உலகத்திலேயே மிக பெரிய பணக்காரர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எலான் மஸ்க். இந்தியாவிலே அதானி, அம்பானி. இப்போ இது தவிர பல கோயில்கள் பணக்கார கோயிலாக இருக்கிறது. முதலாவதாக திருப்பதி வெங்கடாஜலபதி. அந்த கோயில் 1000 வருடங்கள் பழமையானது தான். பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். அங்கேதான் கணக்கில் அடங்காத பொன், நகை, வைரம் என்று பலவாறாக பணத்தை அள்ளி போடுகிறார்கள். கணக்கு வழக்கே இல்லாமல் போடுகிறார்கள். அது திருப்பதி. அடுத்தபடியாக நம்ம பழனி, பழனி முருகன் கோயில். அங்கே போனாலும் பணத்தை கொட்டுகிறார்கள். அதுவும் பெரிய பணக்கார கோயில்தான். இதை தவிர வேறு பணக்கார கோயில்கள் இருக்கிறதா என்றால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த இந்தியாவிலே அதுவும் தமிழ்நாட்டில்தான் இந்த இருக்கிறது. முருகன் கோயிலும் திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி தான். இது இல்லாமல் கேரளாவிலே அந்த திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய கோயில், அங்கே கணக்கிட முடியாத அளவிற்கு அவரிடம் பொன் பொருள் அனைத்துமே இருக்கிறது. அதுவும் மாறவர்மன் என்ற அவருடைய காலத்தில்தான் அவர்கள் எல்லாம் சேர்த்து வைத்துள்ளார்கள். இந்த அரசர்களுடைய வேலையே பொன்னையும் பொருளையும் பதுக்கி வைத்துக் கொள்வதுதான். அப்படித்தான் நமக்கு தெரிய வருகிறது. இதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் அங்கே நம்பிக்கை தான். இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நாம் நினைத்த காரியம் நடக்கும் என்ற நம்பிக்கைதான். அதனால்தான் அங்கே கொண்டு போய் பணத்தை கொட்டுகிறார்கள், எவ்வளவு இருந்தாலும் வேண்டிக் கொண்டு. அடுத்தபடியாக கேரளா, கேரளாவிலேயும் அது போலதான். அந்த மலை ஐயப்பன் கோயில், அங்கே சென்றும் பணத்தை கொட்டுகிறார்கள். அதெல்லாம் நமக்கு செய்திகள் மூலம்தான் தெரிய வருகிறது. எதற்காக அந்த கடவுள், இந்த சாமிகள் எல்லாம் அதை எடுத்து பயன்படுத்துவாரா? அவர் எடுத்துக்கொள்ளவே மாட்டார். அவருக்கு பணமும் தேவை கிடையாது, பொருளும் தேவை கிடையாது, எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கை தான். எனவே இப்படித்தான் உலகத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கேரளாவில் இப்படித்தான் நடந்து வருகிறது.
பக்தி இருக்க வேண்டியதுதான். அதற்காக அங்கே கொண்டு போயிட்டு பணத்தை கொட்டுவது, அது யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து.